நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை. நான் இப்போது எமோஷ்னலாக இல்லை. ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வைவ் ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டம். நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வைவல் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேசியிருக்கோம், ஆஹ் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம். ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை. ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் ஆனால் அவனுக்கு இதான் பிடிச்சிருந்தது. அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரசு மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி, இந்த டீசர் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன். ஆஹ் மிக்க நன்றி மாஸ்டர். அவன் பிறந்து இது வரைக்கும் நான் பத்தொம்போது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். But this is my fantastic and best Father's Day. And then வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில். This is one of the best and kind, and thanks so much to this life and thanks so much to master and happy birthday master. உங்கள் பிறந்தநாள் நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி.